பச்சப்புள்ளைக்கு பாலுக்கு வழியில்ல! டாஸ்மாக்கை திறந்த திராவிட மாடல் அரசு, காய்ச்சி எடுக்கப்படும் திமுக. ஏல, நம்ம ஊர் வெள்ளத்துல எத்தனை பேர் செத்தானுவன்னு தெரியல. தண்ணியில முங்கி மூடின வீடுக்குள்ள போனா இருக்குதோ என்னவோ. அழுற பிள்ளைங்களுக்கு பால் கிடைக்கல. ஆனா பாழா போன டாஸ்மாக திறந்துட்டானுவ. தூத்துக்குடி மக்களின் இந்த புலம்பல் நெஞ்சை அறுக்கிறது. பேய் மழையில் மூழ்கி போன தூத்துக்குடியை நோக்கி எதிர்க்கட்சித் தலைவர்கள் படையெடுக்கிறார்கள். அந்த வகையில் அங்கே சென்றார் சமீபத்தில் தேமுதிகவின் பொதுச் செயலாளரான பிரேமலதா. அவர் அந்த மண்ணில் நின்று திமுக அரசை விளாசினார். அதில் கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கினால் முத்துநகரை இன்று மூழ்கடிக்கப்பட்ட நகராக பார்க்க வேண்டியுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன தேவை என்பதை ஆளும் கட்சியை சேர்ந்த யாரும் கேட்கவில்லை. அவர்களுக்கு சென்று சேர வேண்டிய நிவாரணப் பொருட்கள் முறையாக முழுமையாக சென்றடையவில்லை. மாவட்டத்திலேயே அதிகமாக மழை பெய்துள்ள சாத்தான்குளம் சுற்றுவட்டார பகுதி மக்களை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து சந்திக்கவில்லை என மக்கள் கூறுகிறார்கள். அனிதா ராதாகிருஷ்ணனையே 3 நாட்களுக்கு பிறகுதான் மீட்க முடிந்தது என்றால் இந்த அரசின் மீட்பு நடவடிக்கை எப்படி இருக்கும்? நாளை தேர்தல் என அறிவிக்க சொன்னால் வெள்ளத்தில் சிக்கிய அமைச்சர்கள் நீச்சல் அடித்தாவது வந்து ஓட்டு கேட்பார்கள். சென்னை மழை வெள்ளத்தில் சிக்கிய போது மேற்கொள்ளப்பட்ட மீட்பு நடவடிக்கைகளை ஏன் தூத்துக்குடியில் துரிதப்படுத்தவில்லை? கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கினால் தூத்துக்குடியே தனித்தீவாக மாறியுள்ளது. தெருக்களில் மக்கள் இடுப்பளவு தண்ணீரில் குழந்தைகளை தூக்கிக் கொண்டு வெளியேறுகிறார்கள். மக்கள் வாழ்வாதாரம் இழந்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். நெல், வாழை விவசாயம் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. 150 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட திருநெல்வேலி சுலோச்சனா பாலம் இன்றும் கம்பீரமாக உள்ளது. ஆனால் 25 ஆண்டுகளுக்கு முன் கட்டிய பாலங்கள் சிதிலமடைந்துவிட்டது. ஒரு மழைக்கு இந்த பாலங்களால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. பல பாலங்கள் உடைந்து காணப்படுகிறது. இவையெல்லாம் இந்த பாலங்கள் கட்டியதில் எவ்வளவு ஊழல் நடந்துள்ளது என்பதை காட்டுகிறது. இவர்களின் அரசியல் தேர்தலுக்காகவும் ஓட்டுக்காகவும் மட்டும்தான். ஆளும் திமுகவை பொறுத்தவரையில் மக்களின் நலன் முக்கியமல்ல. அடுத்த கூட்டணி, அடுத்த தேர்தல், அடுத்த வெற்றி என்பதுதான் இலக்காக உள்ளது என்றார். எதிர்க்கட்சித் தலைவர்கள் இப்படி விளாசி தள்ளுவதற்கு ஏற்பதான் ஆளுங்கட்சியின் செயல்பாடுகளும் இருக்கின்றன. தூத்துக்குடி மூழ்கிய நேரத்திலும் முதல்வர் டெல்லி போனது, அமைச்சர்கள் பலர் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்குள் கால் வைக்காமல் போனது என்பது மட்டும் இல்லாமல் வெள்ளம் வடியா நிலையில் டாஸ்மாகை திறந்ததுதான் உச்சகட்ட கொடுமை. வெள்ள பாதிப்பு காரணமாக 18, 19ஆம் தேதிகளில் மூடப்பட்டிருந்த டாஸ்மாக் மதுக்கடைகள் 20ஆம் தேதி முதல் மெல்ல மெல்ல செயல்படத் தொடங்கின. தூத்துக்குடி மதுரை சாலையில் உள்ள மதுபான கடை, புறநகர், புதிய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் செயல்படும் மதுபான கடைகளில் நீண்ட வரிசையில் நின்று மதுப்பிரியர்கள் மது வாங்கி சென்றனர். மழை வெள்ளத்தால் தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையம் வெள்ளத்தில் மூழ்கி செயலற்று கிடைக்கும் நிலையில் புதிய பேருந்து நிலையத்தில் மீட்பு பணிக்கு கூட ஆட்கள் இல்லை. அங்குள்ள மழை நீரை வெளியேற்றுவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆனால் பேருந்து நிலையத்திற்கு எதிரே உள்ள மதுபான கடையை திறப்பதற்கு மட்டும் ஆட்கள் வந்துவிட்டார்கள். கூலி வேலை கூட கிடைக்காம பல குடும்பங்கள் பசியில கிடக்குது. ஆனா குடும்பத் தலைவன் சட்டப்பையில் உள்ள கடைசி பணத்தையும் கையை விட்டு எடுக்கிற மாதிரி டாஸ்மாக் அரசாங்கம் திறந்திருப்பது அசிங்கம் என்று தலையில் அடித்துள்ளனர். இதை சுட்டிக்காட்டி பச்சைப்புள்ளைக்கு பாலுக்கு வழியில, ஆனா டாஸ்மாக திறந்து பணத்தை சுரண்டுறதுதான் திராவிட மாடல் அரசின் சாதனை, ச்சே கேவலமா இல்லையா என்று நறுக்கென கேட்கின்றனர் அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள். என்ன கொடுமை சார் இது! கருணாநிதியை அசர வைத்தவர், ஜெயலலிதா பாராட்டியவர் யார் இந்த ராஜகண்ணப்பன்? பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு கூடுதலாக உயர்கல்வித்துறை வழங்கப்பட்டுள்ளது.